இவங்க எல்லாருமே யாசகர்கள். ரோட் சைடு தான் தங்கியிருக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு அன்பு உள்ளம் வந்து 80 பேருக்கு பெட்ஷீட்டும், 100 பேருக்கு சாப்பாடும், 100 பேருக்கு தண்ணி, 100 பேருக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் இந்த பார்க்கிலே தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க. இது வந்து ஈரோடு வஉசி பார்க்குன்னு பேர். எல்லா யாசகர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. பெட்ஷீட்டு, சாப்பாடு, தண்ணி பாட்டிலு, வாழைப்பழம் வச்சு கொடுக்குறோம். நாம் கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்றவங்க தான். நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்துட்டு 600 கிராம் சாப்பாடு ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. நம்ம 700 கிராம் சாப்பாடும் 150 கிராம் பொரியலும் வைக்கிறோம். Double silver boil cover, plastic கிடையாது. கவர்மெண்ட் ரூல்ஸ் நம்ம எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். வெளிநாட்டிலேருந்து கொடுக்குற அந்த அன்பு உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. பேரெல்லாம் எதுவும் சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும் குடும்பத்தோட. நம்ம நேற்று சாயங்காலமே நம்ம சொல்லிட்டு போயிட்டோம். உங்கள் உங்கள் கூட இருக்க அந்த நண்பர்களுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க, நாளைக்கு நம்ம பெட்ஷீட்டும் சாப்பாடும் கொடுக்குறோன்னு. அதனால எல்லாமே இன்னைக்கு ஒரே இடத்துல இருக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். மேடம் வந்து பேரெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். அந்த அண்ணனுக்கு கையே இதாகாது. இவங்க எல்லாமே ரோட் சைடு தங்குறவங்க தான். Thank you, thank you so much ma'am. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். எல்லாம் பசி. இவங்களுக்கு எல்லாமே பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்க இருந்தும் கைவிடப்பட்டுட்டாங்க. இவரெல்லாம் நான் கிட்டத்தட்ட இந்த தாத்தாவெல்லாம் நான் 5 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
பெட்ஷீட் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
நிறைய தாத்தாக்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. 10, 13 பேர்கிட்ட அட்மிட் ஆகியிருக்காங்க. குளிர், பயங்கரமான குளிர்.
80 பேருக்கு பெட்ஷீட்டு, 100 பேருக்கு சாப்பாடு, 100 பேருக்கு வாட்டர் பாட்டிலு, 100 பேருக்கு வாழைப்பழம்.
நல்லா இருக்குங்க.
நன்றிங்க ஐயா. வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறாங்க.
அது நீங்கள் எடுத்துட்டு வரீங்கல்ல.
ஆ நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்க. வெளிநாட்டிலேருந்து பல உதவிகள் செஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். மேடம் வந்து பேர் எதுவும் சொல்ல வேணான்ட்டாங்க. உங்கள் பியோர் ஹார்ட்டுக்கு கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். நன்றிங்கண்ணா. நம்ம கொடுக்குறது நூல் பெட்ஷீட்டு, நெய்யை சொல்லி கொடுக்குறோம். நல்லா குளிர் தாங்கும். நம்ம வீட்லேயும் இதே தான் யூஸ் பண்ணுறோம். நல்லா உழைக்குது. பெட்ஷீட்டு, வாட்டர் பாட்டிலு, சாப்பாடு, வாழைப்பழம் அப்படி வச்சு கொடுக்குறோம். இவங்க எல்லாமே யாசகர்கள். நேற்றே சொல்லிட்டு போயிட்டோம், உங்கள் ஆட்கள்லாம் சொல்லி வைங்க, நம்ம வந்து நாளைக்கு வந்து பெட்ஷீட்டு வந்துட்டு 11:30க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக கொடுக்கறதுனால நம்ம யார் யார் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியும். நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடு கட்டுறவங்க தான். இந்த பார்க்கில் தான் தங்கியிருக்கிறாங்க. இவங்களோட வீடே இந்த வஉசி பார்க்கு தான். நம்ம லட்சுமி பாட்டியை தான் பார்க்க வந்திருக்கோம். பாட்டிக்கு யாருமே கிடையாது. இந்த குடிசைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அந்த குடிசையில் கரண்டும் இல்லை, யாருமே இல்லை. ஒரு பால் அடைஞ்ச ஒரு கிணத்து பக்கத்தில் தான் பாட்டி இருக்கிறாங்க. ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆ மெதுவா.
நல்லா இருக்கும் 100 வருஷத்துக்கு.
நன்றி பாட்டி. பாட்டியால் இப்படி குனிஞ்சிட்டு தான் நடப்பாங்க பாட்டி. பாட்டி இருங்க, நிறைய பேருக்கு 80 பேருக்கு பெட்ஷீட் கொடுக்கணும். ஆ நான் போய் கொடுத்துட்டு நான் இன்னொரு நாள் வரேன் நான்.
வாங்க.
இவங்க எல்லாருமே யாசகர்கள். தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீடெல்லாம் இல்லை.
வீடெல்லாம்
தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா, உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து கொடுக்குறாங்க சாப்பாடு, தண்ணி, வாழைப்பழம், பெட்ஷீட்டு.
நல்லா நல்லா இருக்கும் சாமி ஆண்டவா சாமி.
80 பேருக்கு பெட்ஷீட்டு, 100 பேருக்கு சாப்பாடு, 100 பேருக்கு தண்ணி, 100 பேருக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். நாம் கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்றவர்கள் தான். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
சாமி அங்கே கொடுத்துட்டு அவங்க.
வெளிநாட்டிலிருந்து கொடுத்தாங்க, நல்லா இருக்கணுமாம்மா அப்படின்னு.
பிள்ளைங்களா இல்லையா தாத்தா?
என்ன?
பிள்ளைங்களா இல்லையா?
புள்ளி இருக்குதம்மா.
இருந்தும் தர்மம் எடுக்க விட்டாங்க.
ஆனு.
சாப்பாடு கொடுக்கறது இல்ல.
இல்லையம்மா.
இங்கேயே தங்கி தர்மம் எடுக்கிறீங்களா?
ஆமாம், தர்மம் எடுக்கிறோம்மா.
எங்களுக்கும் எனக்கு யாரும் இல்லை சாமி.
யாரும் இல்லையா?
அம்மா இல்லை, அப்பா இல்லை.
இவங்கெல்லாம் அழுக்குழி, வீடு இல்லாமல் அழுக்குழியில் டென்ட்டு போட்டு தங்கியிருக்கிறாங்க. குழந்தைங்கள வச்சுட்டு இந்த குளிர்காலத்தில் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அங்கே ஒரு பாட்டு.
இவங்க கிட்ட எல்லாம் கை குழந்தை இருக்கு. இவரெல்லாம் அவங்களோட பேத்திக்கு வாங்கிட்டு போறாங்க. பிறந்து 4 மாசம்தான் ஆகுது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள குழந்தைய வச்சுட்டு தங்கியிருக்காங்க. குட்டி குழந்தைங்க வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தான் தங்கியிருக்காங்க. நன்றிங்க, நன்றிங்கம்மா. இவங்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் தங்கியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் கிடையாது. அங்கங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் தங்கி அவங்க பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்மளோட துப்புரவு பணியாளர் பாட்டிகளுக்கு தான் நம்ம அடுத்து பெட்ஷீட் கொடுக்க போகிறோம். இவங்க எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தங்கி இந்த துளசி வியாபாரம் பார்க்குறாங்க. தர்மம் எடுக்கக்கூடாதுன்னு. Thank you, thank you so much ma'am. இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு தர்மம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம தொழில் பாருங்கன்னு சொன்னோம். உடனே வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இது பண்ணுறாங்க.
நல்லா இருக்கணும் ஏசப்பா, நல்லா காப்பாற்றணும்.
நோம்பி அன்னைக்கு அப்போ கிடைக்கல, இப்போ கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்குறேன்.
லைன் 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 line line படி படி ரொம்ப கூட வெயில்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேம், ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுல டபுள் சில்வர் பாயில் கவரு.
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
லைனாக வாங்க, லைனாக வந்தீங்கன்னா கொடுக்கலாம்.
நம்ம நூல் பெட்ஷீட் கொடுக்குறோம். நெய்ய சொல்லி தான் நம்ம நூல் பெட்ஷீட் கொடுக்குறோம்.
இந்தாங்க, அங்கே விட. தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் ஆயா கொடு. தண்ணி பாட்டில் வாங்கி குடுமா, தண்ணி பாட்டில் கொடு.
கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து 500லேருந்து 600 கிராம் சாப்பாடு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து 700 கிராம் சாப்பாடு, 150 கிராம் பொரியலும். பாட்டிமா வாட்டர் பாட்டிலு
இருங்க.
ஒவ்வொருத்தங்களா வாங்கினீங்கன்னா இருக்கும்.
தண்ணி பாட்டில் வாங்கி.
தண்ணி பாட்டில் வைமா.
வாக்குட்டி, நான் போகிறேன் குட்டி பிள்ளையா, நான் போகிறேன். பிறந்த நாள் வாக்குட்டி. குட்டியா, ஏய் நான் போகிறேன் வா, நான் போய் பிறந்த நாள் உங்கள் அம்மா சொன்னேன்.
இரு, தண்ணி பாட்டில் கொடுத்துருமா. தண்ணி பாட்டில்.
ஏய்
இவங்கெல்லாம் எல்லா வேலைகளுக்கும் வருவாங்க. வீட்டு வீட்டுக்கு பாத்ரூம் கழுவ, பாதாள சாக்கடை குத்தி விட, கூப்பிட்ட வேலைகளுக்கு வருவாங்க. பகுதி நேரமாக மார்க்கெட்டுக்குள்ளேருந்து துளசி வாங்கிட்டு வருவாங்க. அதில் ஒரு 100 ரூபா கிடைக்கும். ஒரு வேளை மீல்ஸே இப்போ 130 ரூபாய் ஆயிடுச்சு. இவங்க அன்னைக்கு டீ செலவுக்கு இந்த மாதிரி ஆயிக்கிறோம். எல்லாருக்குமே தர்மம் கிடைக்கிறது இல்லை. அதனால வந்துட்டு இவங்க வந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ளேருந்து துளசி வாங்கிட்டு வந்து அதை வியாபாரம் பண்ணுறாங்க. சில பேருக்கு வியாபாரமாகும், சில பேருக்கு வியாபாரம் ஆகாது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே குளூரில் தான் இவங்க வந்து தங்கியிருந்தாங்க. இவங்களுக்கு கொடுத்ததுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பார்க்கட்டும், தரணும் தான் பார்க்குறாங்க. நான் போட்டாலும் இல்லையா?
இந்தாங்க ஐயா.
ஃபோட்டோவில் நீங்கள் விழுந்துட்டீங்க. இந்த பாட்டிக்கு தண்ணி வச்சிருமா. பாட்டி தண்ணி வாங்கிக்கோங்க. அந்த பாட்டி கை சரியாக இதாகாது.
அந்த ஆயா.
ம் நவருங்க, அவர் கொடுக்க மாட்டார். நான் போய் வாங்குறேன்.
அந்த பாட்டிக்கு ஒன்று கொடுத்துருங்க.
நீ வா, நீ எனக்கு ஒரு நாயை குடி, நீ 100 ரூபாய்க்கு அதை குடி.
ம் ம்
நான் பிறந்த நாள் நான் போய் என் பாப்பா
இந்தா. இந்த இந்த சாமி இங்கே கொடுமா. ஆயா கொடு. இந்தா, இந்த ஆயா கொண்டு கொடுத்துருமா. இங்கே கொடுத்துருமா. இந்த ஆயா கொடு. இருக்கு இருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு இருக்கு. இரு. இந்த ஆயா கொடு. அவ்வளோதான். ஆ, சாப்பாடு வாங்கி, சாப்பாடு தான் மட்டும் வாங்கி
பெட்ஷீட் முடிஞ்சதுங்களா?
வச்சு முடிஞ்சிருமா.
முடிஞ்சதாங்க.
தண்ணி ஒன்று கொடுத்துருமா. இந்தா, இந்த கையில் இந்த.
அந்த ஆயா கொஞ்சம்
Thank you, thank you so much ma'am. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. 100 பேருக்கு சாப்பாடு, 100 பேருக்கு வாழைப்பழம், 100 பேருக்கு வாட்டர் பாட்டில், 80 பேருக்கு பெட்ஷீட் நம்ம கொடுத்தோம்.
இந்த ஆயா, ஆயா, இருங்க இருங்க இருங்க. இந்த ஆயா வாங்கிட்டீங்களா ஆயா? ஒன்று தான் இருக்கு. இந்த வேற யாரும் வாங்கலாம்? சரி, அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்களுக்கு.
ம் ஆ தண்ணி பாட்டில். நம்மளோட துப்புரவு பணியாளர் ஆட்கள் இவங்கெல்லாம் சுத்தம் பண்ணுறதுனால தான் நம்ம சுத்தமாக இருக்க முடியுது. இங்கே
பாருங்க எப்படி கரண்ட்டுங்க போட்ட பாருங்க. பட்கனே பட்டு ரம்மனே புல்லட் வரது ரம்மனு கோடு.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. எத்தனை பேர் இருக்காங்க? வாங்கிக்கோங்க.
అదే ரெண்டு பேர், மூணு பேர்.
3 பேரா? 3 பேருக்கு சேர்த்து.
రమ్మను కోడే.
இந்தாங்க.
అది వానికి
அந்த நாலு பேர் இருப்பாங்க.
రమ్మను పడుతుంది.
நாலு பேர், நாலு பேர்.
ஒரு ஆள் கொடுத்துரு கொடுத்துரு.
எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு பேர் இருக்கிறாங்க.
அதேவ.
நாலு ரெண்டு ரெண்டு.
இந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க.
ரெண்டு நாலு பேர் இருப்பாங்க. சேர்ந்தாங்க.
வாங்கிக்கோங்க, சேர்த்து வாங்கிக்கோங்க, கொடுத்துருங்க.
எங்களுக்கெல்லாம் வெறும் 5000 ரூபாய் சம்பளமுங்க.
வெறும் 5000 ரூபாய் தான்.
சம்பளத்தை கொடுங்க. நாங்கள் என்னதான் பண்ணுறது? சம்பளமெல்லாம் வந்துருதுங்க, கொஞ்சம் சேர்த்து கொடுத்தா ஆகுமுங்க.
கண்டிப்பாக இப்போ 5000 ரூபாய் வச்சு எதுவும் பண்ண முடியாதுல்ல.
ஆமாங்க, அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இந்தாங்க.
ஏடா
ఓ మనిషికి ఇయ్యాలా?
Thank you, thank you so much ma'am. 100 சாப்பாடு, 100 தண்ணி, 100 வாழைப்பழம், 80 பெட்ஷீட் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
இன்னொரு ஆள் வருது.
அது அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க.